நம்மளையெல்லாம் என்ன பண்ண காத்திருக்காங்கன்னு தெரியல, அவங்க மைண்டுக்குள்ளே என்ன பிளான் வச்சுருக்காங்கன்னு தெரியல. ஆனால் நம்மளை வச்சு ஏதோ பெருசாக பிளான் பண்ணுறாங்கன்றது மட்டும் நல்லா தெரியுது. இதில் சிக்கி சின்னமா சின்ன பின்னமாக போகிறது நம்மளை மாதிரி ஆட்கள் தான் ரொம்ப. ஏன்னா யாரும் இடையில கிடைக்கலன்னு வைங்களேன், நம்மளை பிடிச்சி தான் அடிப்பாங்க. ஏதோ எமோஷ்னலாக திருகி பிளான் பண்ணுறதுக்கு நிறைய ட்ரை பண்ணுறாங்க சார். அவங்க உங்கள் அரசியல் ஆபத்துக்கு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, யாரை வேணாலும் அடிச்சுங்க, ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி உள்ள கூட தூக்கி போட்டுங்க, அது பிரச்சனை இல்லை. ஏன் ஒரு தப்பான செய்தியை பரப்புறீங்க? கேள்வி அதான், ஏன் தப்பான செய்தியை பரப்புறீங்க? இப்போ நம்மள மாதிரி சாதாரணமான ஆட்களுக்கு நல்லா தெரியும், இதை விசாரிக்க கூட வேண்டாம், கொஞ்சம் அடிப்படை அறிவை வச்சு லைட்டாக சர்ச் பண்ணி பார்த்தா நமக்கு தெரிஞ்சு போயிடும், இது சரி, இது தப்பு, இதனால தான் இந்த இடத்துல இந்த சம்பவம் நடந்துச்சு. இப்போ கடலூர் மாவட்டத்தில் ஒரு அக்கா ஓட்டு போட போயிருக்காங்க, கோமதின்னு சொல்லிட்டு நாற்பத்தஞ்சு வயசு அக்கா. ஓட்டு போடுற அன்னைக்கு அந்த அக்காவை அடித்து கொண்டுட்டாங்க, அந்த அக்காவை அடித்து கொண்டுட்டாங்க. இது நெசம், இந்த செய்தி நெசம். ஆனால் அந்த செய்தியை சுற்றி இவங்க ஒரு இது கட்டுறாங்கல்ல, பாத்தி கட்டுறாங்க இல்லை, அந்த அக்கா இப்போ அதுவும் எப்படி முன்னாள் போலீஸ் அதிகாரி, முன்னாள் போலீஸ் அதிகாரி ஒரு பெரிய பாப்புலரான தலைவர் அண்ணன் அண்ணாமலை, உங்களை நம்பி எவ்வளோ பேர் இருக்காங்க, நீங்கள் சொல்கிறத பிளைண்டாக நம்புறதுக்கு, உண்மைன்னு நம்புறதுக்கு. அவர் என்ன சொல்கிறாரு, ஊடகங்களில் வரும் செய்தி என்னவென்றால், இந்த மாதிரி வந்து திமுக கூட்டணிக்கு ஓட்டு போடாததுனால அந்த அம்மாவை அடிச்சு கொண்டுட்டாங்க திமுக காரங்க, இப்படி தான் ஊடகங்களை செய்தி வருது, இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஆனால் உண்மை என்னன்றது அவருக்குமே நல்லா தெரியும். அவர் ரேஞ்சுக்கெல்லாம் ஒத்த கால் போட்டால் போதும், ஹிஸ்ட்ரியே வந்து விழுந்துடும். விக்கிபீடியா அந்த அக்கா எங்கே பிறந்துச்சு, எங்கே வாழ்ந்துச்சு, எப்படி செத்துச்சு எல்லாம் வந்துடும். அவருக்குமே அது நல்லா தெரியும். ஆக்சுவலி அந்த அக்கா எதனால் செத்துருக்காங்கன்னா, அவங்க ஃபேமிலிக்கு ஏற்கனவே இருந்த ஃபேமிலிக்கும் ஆப்போசிட்டில் இருந்தவங்க இந்த நாட்டில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்சி பின்னாடி உட்காந்துருக்காங்க சார். யாரும் கட்சி சாராமலாம் ஆட்கள் கிடையாது. என்னைக்கு ஓட்டு போட போகிறான்னா அவன் அந்த கட்சியை சேர்ந்தவன் தான், அவன் உறுப்பினராக இருக்கான்ல, அதெல்லாம் அடுத்த பிரச்சனை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட பகை இருக்குது. இந்த ஃபேமிலிக்கு அந்த ஃபேமிலிக்கு ஒரு தனிப்பட்ட பகையே இருந்திருக்கு. அந்த தனிப்பட்ட பகை காரணம் ரொம்ப நாளாக இருந்திருக்கு. அரசியல் சம்மந்தமாக இருந்திருக்கு, கோயில் சம்மந்தமாக இருந்திருக்கு, பணம் சம்மந்தமாக இருந்திருக்கு, குடுக்கல் வாங்கல் சம்மந்தமாக எவ்வளவோ இப்போ அவங்களுக்குள்ள பர்சனலாக பிரச்சனைகள் நிறைய ஏகப்பட்ட முறை வந்திருக்கு. இந்த முறையும் அதே மாதிரி அந்த அக்கா ஓட்டு போடுறதுக்காக போகிறப்ப ஏதோ ஒரு பிரச்சனை ஓட்டு சாவல்ல, அவங்களுக்குள்ளேயே ரெண்டு பேரும் வம்பெழுத்துருக்காங்க. வம்பெழுத்ததுக்கு அப்புறம் வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு போயிட்டு ஆறு மணிக்கு ஓட்டெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சாவகாசமாக வேலையை முடிச்சுட்டு இவங்க இங்கே வந்து சண்டை போட்டிருக்காங்க, அடிச்சிருக்காங்க. அந்த அக்கா மண்டையில் ரத்தம் வந்திருக்கு, ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போயிருக்காங்க, செத்து போயிடுச்சு அந்த அக்கா. இது ஒரு பர்சனல் வெஞ்சஸ், ஒரு ஒரு ஃபேமிலிக்கு இன்னொரு ஃபேமிலிக்கு இடையில, ஒரு தனி மனுஷனுக்கு இன்னொரு தனி மனுஷனுக்கு இடையில நடந்த பிரச்சனை. இது அரசியல் சம்மந்தமான பிரச்சனையே கிடையாது. ஆனால் இதை எப்படி திருப்பி விட்றாங்க பார்த்துங்க. இந்த அதாவது திமுக கூட்டணிக்கு ஓட்டு போடாததுனால, இதனால யாரும் இங்கே இருக்கிறவங்களாம் நல்லவங்க, அங்கே இருக்கிறவங்களாம் கெட்டவங்கன்னு கிடையாது சார். எல்லா இடத்துலையுமே எல்லாருமே இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனி ஒரு தனிப்பட்ட பிரச்சனை உண்டு. இப்படி தான் ஏற்கனவே ஒரு டைம் ஒரு மிலிட்ரி பிரச்சனை வந்துச்சு. அது மிலிட்ரிக்காரங்களை வேணும்னு அது அது அடித்து கொண்டுட்டாங்க. அதாவது ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்க, கத்தியால் குத்திட்டாங்க. போய் அதுக்கப்புறம் உள்ளே விசாரித்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது அது ஏற்கனவே அவங்களுக்குள்ளே இருந்த தனிப்பட்ட ஒரு பகை.
இந்த தனிப்பட்ட பகையை தன்னோட சுய இதெல்லாம் இதைத்தான் சொன்னாங்க. இந்த அமைதிப்படல் அம்மாவாசன் ஒரு கேரக்டர் பார்த்தீங்களா, அது எப்படி கிளப்பி விடும், இங்கிட்டு போய் நீ ஊது, அங்கிட்டு போய் அவன் ஊதுட்டான், அடிச்சுக்கிட்டு நம்ம ஜாலியாக இருப்போம். நீங்கள் ஜாலியாக இருங்க, நீங்கள் ஜாலியாக இருக்கிறதுக்காக எங்கள் சோழியை முடிக்க பார்க்காதீங்க. இன்னும் என்னெல்லாம், அதாவது கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு விஷயம் இது. இது வந்து யாரும் தெரியாது, டீப்பாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணி சிஐடி சிபிஐ எல்லாம் வந்து துருவி உண்மையை கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. கண்ணுக்கு முன்னாடி தெரிய விஷயம் இது. எல்லாரும் சொல்லிட்டாங்க, அதே ஊடகத்துல சொல்லியிருக்காங்க, இது முன்பகை, இது முன்பகை, இதுக்கு அவங்களுக்கு சம்மந்தம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டா. பட் இருந்தாலும் அதை எதையுமே கண்டுக்காமல் இப்போ ஏற்பட்ட ஒரு பொய்யை சொல்லி திரியிறீங்களே, என்ன லாபத்துக்காக இந்த பொய்யை, இல்லை எதுக்காக இந்த பொய்யை, இது பொய்ன்னு உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சு தானே சொல்கிறீங்க. அப்போ அப்போ எதை இப்போ இவ்வளோ தூரம் கண்ணுக்கு முன்னாடி ரொம்ப ஈஸிலி ஆக்சசபிளாக இருக்கக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷனை இப்படி இன்டர்பிரட் பண்ணி சொல்லிகிட்டு இருக்கீங்களே, தெரியாத விஷயங்களெல்லாம் நீங்கள் சொல்கிறப்ப இன்னும் போகிறீங்களே, பிறக்காத காலத்துக்கெல்லாம் போயிட்டு போய் தோண்டி எடுத்து வந்து சொல்கிறீங்களே, கொடுக்குறீங்களே, எல்லாத்துக்கும் எவ்வளோ கடுப்பாக இருக்கும். சத்தியமாக we didn't expect this from you sir. இனிமேலாவது கொஞ்சம் உண்மையை சொல்லுங்கள். உண்மையை சொல்கிறது தப்பே கிடையாது. ஆனால் இதுதான் உண்மைன்னு சொல்லிட்டு ஒன்றுமே எல்லாத்தையும் கொண்டாந்து கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, தப்பு.